மகாராஜா.
என் சிம்மாசனம் எங்கே?
ஏய் ஆஹா அக்கனி யாரு?
அக்னி யாரு? அப்படி நீதி வாய்ந்தவன், அரை கடவுள் என்று சொல்கிறேனே, எப்படி நீதி வாய்ந்தவன் தெரியல.
ஆமா. ஏய் ஆஹா ஏய் ஏய் அக்கு ஆமா.
பாரு, என் சிம்மாசனம் எங்கே? அக்னி யாரு கோடிக்கொண்டிருக்கும். அக்னி ஆற்றின் மேல் என் சிம்மாசனம்.
ஏய் தங்க சிம்மாசனம்
என் அதற்கு மேல என் சிரசுக்கு மேல என்ன?
என்ன இருக்கிறது?
ஒரே ஒரு மயிருக்கல்ல மலை, பருவத மலை தொங்கிக் கொண்டிருக்குது.
ஓ ஆமா. பருவதமலை இருக்கிறது.
அப்படியே பருவத மலையானது தொங்கிக் கொண்டிருக்கும்.
ஆமா. ஏய் இருக்கும்.
அப்படி கீழே விழுந்தால் என்னவாகும்?
ஆ ஓ ஆஹா தவறி செய்தால்
தவறி, நீதி தவறி நான் அரசாட்சி செய்ததா உண்டானா அந்த அக்னி ஆறு பருவத மலையின் சிரசின் மீது விழுந்து அக்னி ஆற்றில் விழுந்து நான் பஸ்மமாகிடுவேன்.
ஆ பருவதமலை சிரசு மேல் விழுந்து விழுந்து ஓ ஆமா.
அதனாலதான் பாரு, எந்த சாமியுமே பாரு லஞ்சம் வாங்காத சாமி யாரும் இல்லை.
ஏ ஓஹோ கிடையாது.
காலையிலேருந்தே கடாய் வாட்டினாங்களே என்னமோ அந்த சாமிக்கு.
இல்ல இல்ல இது
இந்த மாதிரி பொம்பளை சாமிலாம் நான் கும்பிட்றதில்ல.
ஏன்?
ஏன்னா பொம்பளையால பங்கப்பட்டவன் நான்.
ஓ
அதனால அந்த சாமி எனக்கு ஆவறதில்ல.
ஆஹா ஏய் ஏ ஆஹா
அதனால் பாரு, எப்படி நீதி வாய்ந்தவன் நீதி வாய்ந்தவன் சொல்கிறேனே, இப்ப தெரியுதா எப்படி நீதி வாய்ந்தவன்?
ஆமா. ஒரு ரூபாய் கருப்பூரம் கூட உனக்கு கதி இல்லை.
வாங்க மாட்டேன் நானு.
எப்பா சாமி யமதர்மனே என்னை விட்டுரு.
யமனே, ஆஹா ஆஹா,
அப்ப நீ யாருன்னா ஒரு ரூபாய் கும்பிட்றாங்களா உன்னை?
வச்சு கும்பிட கூடாது.
அதுக்கு தான் நீ கெதி கேட்டு கூதின்றது.
என்னடா பேசிய?
கெதி கேட்ட கெதி கேட்டு மண்ணா
எவனா என்னை கும்பிடுறாங்களா?
இல்ல.
இல்லை.
ஓ
அப்படி நீதி வாய்ந்தவன் நீதி வாய்ந்த சொல்கிறேனே, யாருடைய வார்த்தைக்கு எப்படி நான் உயிர் பிடிப்பேன்?
ஓஹோ ஏய் பிடிப்பாய்.
உயிரை பிடிக்கிறதுக்கு நான்லாம் இல்லை, அதுக்கு ஒரு ஆளுக்கு இது எனக்கு மேல.
ஆஹா யார் சொல்லு?
யார் சொல் படிக்க நான் உயிர் பிடிக்கிறேன்?
ஆமா.
மகா பரமன் உரைத்தவாறு பாச கயிறெடுத்து உயிரை பிடிக்கிறது என்றால பாரு, எப்பேற்பட்டவனாலே பிடிச்சிருவேன் நான்.
உரைத்தபடி கையில் எடுத்து தொழில். ஆமா.
அப்படியா யாருமே விட மாட்டோம்.
ஓஹோ ஆயுட்காலம் முடிந்து.
டேட்டு முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்க, வாய்தான் கிழிஞ்சு போச்சு.
ஆமா.
எப்படி வேணாலும் பிடிக்குவேன்.
ஏய்
ஏய், எப்பேற்பட்டவனாலும் பிடிக்கிறதே என் வேலை.
ஓய்
ஓஹோ
மகா மகாராஜா மகாராஜா வந்ததுல இருந்து ஏமா ஏமான்றிய நீ புதிய அம்மனா பழைய அம்மனா?
எமண்டா உயிரை பிடிக்கிறது. ஏன்
புது யமனா பழைய யமனா?
அருமையான கேள்விடாடே.
அவனுக்கு ஏதாவது சந்தேகம் வந்துருச்சு.
அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தாரம் ஆட்சி மாறுற மாதிரி யம தர்மனும் மாறிட்டுக்குவானா?
ஓஹோ, யா
டேய், ஈரேழு பதினாலு உலகம் பதினாலு உலகத்திற்கும் நான் ஒருவனே யம தர்மன்.
அப்ப நீ தான் நாட்டுக்குப்பியா? இந்த ஆள் தான் நாட்டுக்கு தேடினாலப்பா.
இவனே தான் நாட்டுக்குது.
ஓ யாடா அவன் தான் கேட்டுங்க தான்.
எந்த ஆளு தான் என்னைய தேடி இருந்தீங்களா?
மகாராஜா
டேய் டேய் இருடா ஒரு நிமிஷம். எல்லாரையும் தேடி போய் உயிர் பிடிக்கிறது என் வேலை.
ஆ
ஆனா எல்லாரையும் நான் தேடும் போது என்னையே தேடி நிற்கிறாங்க.
ஆ
என்ன காரணம்?
அவன் சந்தேகத்தை தீர்க்கறதுக்கு உன்னை பார்க்கணும் பார்க்கணும் கேட்டுங்க தான்.
என்னடா உனக்கு சந்தேகம்? ஏன் என்ன தேடின?
மகாராஜா, எங்க பாட்டி செத்து பத்து வருஷம் ஆச்சு.
ஏன் உன் பாட்டி செத்து பத்து வருஷம் ஆயிடுச்சா?
ஆ
ஆ
பேர் என்ன?
ஆ
பேர் என்ன உன் பாட்டி பேரு?
என்னம்மா
சினாமான்ற பேரு பலாயிரம் பேர் புடிச்சுன்னு போயின்னுக்கிறோம்.
ஓஹோ,
சரி கிளம் விடு, ஏதோ ஒரு கிளவியே புடிச்சுன்னு போயிட்டு இருக்கோம். சரி என்ன அதுக்கு?
நான் போய் எங்க தாத்தங்கிட்ட கேட்டா, டே பாட்டா கேட்டா, ஆ தாத்தா தாத்தா எங்கடா தாத்தமான்னு கேட்டா, டே போடா பேரா யமதர்மம் வந்து ஓத்தேஷன் போடா
உங்க தாத்தங்கிட்ட கேட்ட பாட்டி எங்கன்னு? ஆ ஆ
பாத்து
போடா
ஏப்பா பாத்து தாயில் மகனே
பாத்து போடா.
யம தர்மனுக்கு அத்தான் வேலையாடா?
பாத்து போயிட்டாளாப்பா, புடிச்சிட்டு போயிட்டா.
ஆ
யம தர்மம் புடிச்சிட்டு போயிட்டான்னு சொல்லிக்கலாம்.
ஆ
சரி ஒரு கோபத்துல கிளம்பா அப்படி சொல்லிருக்கலாம். இங்க ஏமாச்சின்னு போயிட்டானா அப்படின்னு இருக்கிறா.
ஆ ஆ
சரி வா, இப்ப என்ன உனக்கு சந்தேகம்? யமன் புடிச்சின்னு போந்து நான் தான் புடிச்சின்னு போயினுக்குவோம்.
மகாராஜா, எங்க பாட்டி வந்து எங்க பாட்டுங்கிட்ட அஞ்சு பொ பொட்டை புள்ள பார்த்தா.
ஏன்? ஓ, உயிரோட இருக்கும் போது உங்க பாட்டங்க சேர்த்து உங்க பாட்டி அஞ்சு பொட்டை புள்ளைய பெத்துட்டான்.
உயிரா இருக்குமா அது?
ஆ இப்போ நீ பிடிச்சி பாருங்கிற எத்தனை குழந்தை பிறந்துக்குது?
புடிச்சிட்டு போய் பத்து வருஷம் ஆகுது, உனக்கிட்ட வந்து எத்தனை புள்ள பத்துருக்கிறா? அவனுக்கு ஒரு சந்தேகம்.
இங்க வாங்க, உன் பாட்டிக்கு வயசு என்ன ஆகும்?
ஏ
அவன் ஒரு அறுபது பக்கம்
ஆ
சாகும் போதே அவள
சாகும் போது அறுபது, செத்து எத்தனை வருஷம் ஆகும்?
பத்து வருஷம்.
இப்ப எழுபது பக்கம் ஆயிட்டுக்கும். அந்த கிழவிக்கு நான் புள்ள கொடுக்கறது
ஏய், அந்த சந்தேகம் தீர்த்துக்கலான்னு கேட்டான், வேற ஒண்ணும் இல்லை சாமி.
இல்ல இல்ல, அது பிறந்துச்சுன்னா கூட தோல் குழந்தையா தானே பிறக்கும், நல்லாவா பிறக்கும் அது?
எங்களுக்கு நான் சரி சாமி, நீ தான் குடிச்சிருமானே அப்படின்னு குடிச்சிரும் அப்பா.
மகாராஜா
ஏ தாரிகே மச்சான்.
இல்ல ஏன் மாமா இல்ல
என்னய்யா சொல்ல வர?
அதுக்கு தான் நான் சொன்னது.
இங்க அஞ்சு புள்ள பிறந்து நிக்குது, அங்க எத்தனை புள்ள பிறந்து நிக்குது பாக்கலாங்க. போண்டா கேட்டா வாங்கி கொடுப்பாங்க, போடான்னு கேக்குறான்.
ஒருவேளை புள்ள கொடுக்குற ஏமனா இருக்கலாம்ப்பா.
ஆஹா, இரு இரு. அப்ப ஊர் நாட்டுல புடிச்சுன்னு போறவங்க கூட யமலோகத்தை வந்து புள்ள கொடுக்குற வேலை.
எம்மளோகமே தாங்காது.
அதுக்கு தான் புடிச்சுன்னு போறதுங்கன்னு நானு.
இல்ல சாமி, அந்த சந்தேகத்தை தீர்த்துக்கலாம் தான் கேட்டான்.
ஏய், பொல்ல கூட கரையாம கிடையாது, நீதி வாய்ந்த மன்னன்.
ஓய், ஓ, ஆமா ஆமா,
புடிச்சுன்னு போறவங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு தண்டனை பாரு.
கிடையாது. ஏய்,
எவன் அவன் என்னென்ன தப்பு பண்றானா அங்க எனக்கிட்டு வந்தா அந்த தண்டனை மூடின்னு கையை கட்டுன்னு கிடக்கணும்.
ஆமாங்க, உண்டு உண்டு உண்டு.
இங்க எவன் அவன் குடிச்சு போட்டு பொண்டாட்டி அடிக்கிறானோ அவன் பூரா அங்க வந்து என்கிட்ட மாட்டிக்குவான்.
ஓஹோ, மாட்டிக்குவாங்க.
எவன் அவன் குடிச்சு போட்டு இங்க இடத்துலான்னு கிடக்குறானோ பொண்டாட்டி விட்டு அடுத்து பொண்டாட்டிக்கிட்டு போறானோ அவனும் அங்க வந்து மாட்டிக்குவான் என்கிட்ட.
யார் யார் என்ன? ஓ, அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்குறா? அந்த மாதிரி லிஸ்ட்ல,
ஏ அவங்கள பூரா அறுத்து போறது நானு.
அந்த மாதிரி லிஸ்ட் எல்லாம் மொக்காடு போடுறான்.
பாரு, எவன் அவன் அந்த மாதிரி தூக்கு மாட்டிக்க சீக்கிரம் உன்னை பிடிச்சின்னு போயிடுற இரியா. பாரு, எவன் அவன் பொண்டாட்டிக்கு துரோகம் பண்றானா அவனை பூரா கொண்டு போய் அறுத்து போறதாங்க நான்.
ஓய், ஆமா, அவர் அவர்களுக்கு ஒரு தண்டனை உண்டு யமலோகத்தில்.
என்ன தண்டனை?
ஆய், ஆமா.
அதே போல புருஷனுக்கு எவ ஒருத்தி பொண்டாட்டி துரோகம் பண்றாளா அவளுக்கு மிகப்பெரிய தண்டனை வச்சுருக்கிறோம்.
ஓ, கீட்டு கீட்டு கீட்டு.
பூரா அட்டை புழுவே.
ஓ, அப்பேற்பட்ட யமலோகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒரு தண்டனை.
ஆஹ் அங்கதான் தண்டனையே.
ஆமா ஆமா.
அவனுக்கெல்லாம் மோளக்காரனுக்கெல்லாம் இங்கே பாரு, எண்ணெயில வறுத்து எடுக்கும் நான் அவனுக்கு.
ஓ ஓ, அங்க யமலோகத்தில் கேட்டு கேட்டு கேட்டு.
ஆ
அறுத்தா மகாராஜா அறுத்து எண்ணெயில்
ஆ
அதுக்கு தான்
வறுத்துறதா
எண்ணெயில அப்படியே போட்டு ம மசாலா போட்டு வறுத்து போட்டு.
கரையா நான் போயிட்டுக்கிறோம்.
மகாராஜா, முக்கியமா வந்து அவங்களுக்கு அதை ஃபர்ஸ்ட் எண்ணிட்டு போடு.
ஏன்
கொழல் தானே
ஏய், அப்படி நீதி வாய்ந்த மன்னன், நீதி வாய்ந்த மன்னன், அரை கடவுள் இருந்தாலும் பாரு, என் தாயாருக்கு மன கஷ்டம், சந்தேகம் இல்லடா, மனம் வருத்தமே.
ஏய், இருந்தாலும் ஏன் சந்தேகம்? ஆஹா, ஓஹோ,
மகன் இப்பேற்பட்ட ஒரு தொழிலை செய்யறான்னு பாக்குறவன் என்ன சொல்வாங்க?
செய்கிறானே. ஏய், ஆமா, உயிர்.
உயிரை பிடிச்சிட்டான் என் மகன், உயிரை எடுத்துன்னு போயிட்டானே அப்படின்னு கேவலமா பேசுவாங்க.
ஓ, ஓஹோ, ஆமா.
இந்த தொழிலே வேணாம் யம தர்மனே, இந்த தொழில் வேணாம் விட்டு அப்படின்னு சொன்னான்.
ஏய், வேண்டாம். ஓஹோ, ஆமா.
தாயாருடைய மன கஷ்டத்தை போகணும்.
ஓஹோ, ஏய், ஆஹா, ஆமா.
அழைத்துன்னு வந்த என் தாயாரு, தாயே வா, கொலைக்காரியா பொம்மனிங்க கூடுற இடத்துல போய் பாரு, யாராவது இருந்திருந்தா என்னன்னு பேசிக்குவாங்க.
ஓ, பார். ஓஹோ, ஏன் செத்தா?
பஸ் அடிச்சு செத்துட்டான், லாரி அடிச்சு செத்தான், மருந்து குடிச்சு செத்தான், தூக்குல மாட்டி செத்தான், யாரையுமே சொல்ல மாட்டாங்க யமன் பிடிச்சான்னு.
ஆமா, செத்தா. ஏய், வலி ஒரு பக்கம், பாவம் ஒரு பக்கம்.
எப்படி அப்படி நீதியாகவும் நேர்மையாகவும் ஆட்சி செய்யக்கூடிய யம தர்மன் இருந்தாலும் வர எனக்கு திருமணம் எத்தனை ஆயினுக்குது பையா?
ஆமா. ஏய், ஆமா. ஏய், மன்னன் யம தர்மராஜன். ஆய், மகாராஜா. ஓ, ஏன்?
ஆறு கல்யாணம் பண்ணோம், எதுவுமே என்கிட்ட நிக்கல.
ஓஹோ, கிடையாது.
ஏன் ஒருத்தி கூட என்கிட்ட நிக்கல.
ஏய், ஆமா ஆமா ஆமா.
என் தம்பி அக்னிதாமாச்சின்னு போயிட்டான். ஏழாவதா கொண்டு வந்த மாதிரி சுவாலா, அவளும் துவாரமானவா.
ஓ, ஓஹோ,
இந்த பொம்மநாட்டிங்களை பார்த்தாவே எனக்கு வெறுப்பாக்குது.
கீது.
மையாலுமேவா?
ஆமாயா, பொம்பளை தெய்வத்தை கும்பலான கூட மனுஷன் வரல.
ஓஹோ, ஏய், ஆமா, உயர்ந்தது.
ஆண் வர்க்கமே உயர்ந்தது. அப்படியே ஆண் வர்க்கமே உயர்ந்தது. நீதி வாய்ந்தவன், நேர்மை வாய்ந்தவன்.
ஆமா. ஓஹோ, ஆமா.
அப்படியே இருந்தாலும் என் பொண்டாட்டி நான் பார்க்கணும் எனக்கு.
ஓ, பார்க்கணும்.
யாரு?
சுபால். ஆமா.
சுவாலால நான் வளர்த்ததாக சீக்கிரம் அழைத்து வந்தா அப்புறம் மட்டும் சமாச்சாரம்.
ஆய், உடனடியாக ஆகட்டும்.